ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்பொழுது November மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். முதலில் மேஷராசிக்கு பார்ப்போம். மேஷராசிநாதன் எட்டிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். அவரை உங்களுடைய ராசிக்கு மற்றொரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒன்பது பன்னெண்டு கூடிய குரு பகவானுடைய பார்வை நேரடியாக உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய்க்கு விழுகின்றது. ராசிநாதனோ லக்னநாதனோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் அது மைனஸ் பலவீனம்தான். ஆனால் ஆட்சியோ உச்சமோ பெற்றால் அது அந்த பலவீனத்தை கட்டாயம் அந்த மைனஸ் பாயிண்டை போக்கிவிடும். அது மட்டும் இல்லாமல் குருவினுடைய, அதுவும் உச்ச குருவினுடைய பார்வை ஆட்சி பெற்ற செவ்வாய்க்கு கிடைப்பதினால், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பக்கம் ஏழரை சனி நடக்கிறது. அந்த சனி உங்களுக்கு பத்து கூடியவர், குருவோ ஒன்பது கூடியவர். ஆக ஒன்பது கூடிய குரு பத்தாம் வீட்டு அதிபதியை சனியை பார்ப்பதினால் ஏழரை சனியினுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவிலே குறைகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுமையாக உங்களுக்கு தர்ம கர்மாதி யோகமும் உண்டாகிறது. ஆக குருவினால் குருவினுடைய பார்வை ராசிநாதன் செவ்வாய்க்கு கிடைப்பதினாலும் சனிக்கும் கிடைப்பதினாலும் மேஷராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்களை என்றே சொல்லலாம். இந்த மாதம் மிக பெரிய அளவிலே உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் உங்கள் சொந்த ஜாதகத்தினுடைய பலத்தினாலும் அதனுடைய தசாபுத்தியினுடைய அடிப்படையிலும் மிக பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. அது அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் மிகப்பெரிய சாதனைகள் நீங்கள் படைக்கலாம். ஒன்றாம் வீட்டு அதிபதிக்கு குருவினுடைய பார்வை பூரணமாக கிடைப்பதினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் மிக பெரிய அளவிலே சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டு பெரிய அளவிலே சாதிக்கலாம். உடன் செவ்வாயுடன் மூணு ஆறு கூடிய புதனும் இருந்து குருவினுடைய பார்வையும் இருப்பதினால் உங்களுடைய ஏற்கனவே மேஷ ராசிக்காரர்கள் மிகவும் வீரமானவர்கள், விவேகமானவர்கள். உடன் புதனுக்கும் சேர்ந்து குரு பார்வை கிடைப்பதினால் உங்கள் புத்தி கூர்மையாலும் வீரத்தாலும் விவேகத்தாலும் நீங்கள் கட்டாயம் சாதனை படைக்கலாம். ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் ஒன்றாம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக இந்த மாதம் வரும் என்பதே அடிப்படை விஷயமாகும். மேஷராசிக்கு இரண்டு கூடியவர் சுக்கிரன். அவர் மாதம் ஒரு நாள் மட்டும், அதாவது November மட்டும் ஆறிலே நீசமாக இருக்கிறார். மறுநாள் அவர் ஆட்சியாக இருக்கின்றார். ரெண்டாம் வீட்டு அதிபதி ஏழு ஆட்சி பெற்று உடன் சூரியனுடன் இருப்பதினால் ரெண்டாம் வீடு பலமடைகின்றது. தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானும் சாதகமாக இருப்பதினால் இருவரும் கேந்திரத்திலே நான்கு பத்தாக இருப்பதினால் இரண்டாம் வீடு வலிமையடைகின்றது. அதனால் பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், உயர்ந்த பொருள்களை குடும்பத்திற்கு வாங்குவது, பொன்னகைகள் வாங்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார உயர்வு என்று சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் இரண்டாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் உண்டாகும் என்பது தெளிவு. மாத இறுதியில் இருபத்தாறாம் தேதி அன்று ஏழே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எட்டிலே செல்வார். சென்றாலும் குரு பகவானுடைய பார்வை பூரணமாக விழுந்து ரெண்டாம் வீட்டே பார்ப்பதினால் மாத கடைசியில் எதிர்பாராத தனப்பிராப்தி, திடீர் அதிர்ஷ்டம் மேஷ ராசிக்காரர்களுக்கு வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் புதன், அவர் எட்டிலே இருக்கின்றார். உடன் ராசிநாதன் செவ்வாயுடன் சேர்ந்து குருவினுடைய பார்வை வாங்குவதனால் மூன்றாம் வீடு பலமடைகின்றது. ஒவ்வொரு வீட்டையும் நாம் ஆராய்ச்சி செய்யும் பொழுது பாவம், பாவாதிபதி, பாவக்காரகன் என்று கணக்கெடுக்க வேண்டும். அந்த அளவிலே பாவமும் சரி, பாவாதிபதியும் புதனும் சரி, பாவக்காரகன் செவ்வாயும் சாதகமாக இருந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் உங்களுடைய தைரியமும் வீரியமும் உங்களுக்கு கை கொடுக்கும். பயணங்கள் உண்டாகும். அது வெற்றி பயணங்களாகவும் உண்டாகும், லாப பயணங்களாகவும் உண்டாகும். எட்டிலே மறைந்தாலும் குரு செவ்வாயினுடைய குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய சம்பந்தம் இருப்பதினால் மூன்றாம் வீடு வலிமை அடைகின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக சகலவிதமான நன்மைகளும் நண்பர்களால் மிகப்பெரிய யோகம் அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு நாளுக்குடையவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். நாளிலே உச்சம் பெற்ற குரு பகவான் இருப்பதினால் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உடல் ஆரோக்கியம், படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து படிப்பது, வீடு வண்டி வாசல் வாங்குவது விற்பது அல்லது குடியிருப்புகள் மாற்றம், அலுவலக மாற்றம் போன்ற நான்காம் வீட்டினுடைய அத்தனை சுபவிரய செலவுகளும் நடக்கும். பல பெண்களுக்கு தாய் வீட்டு சீதனமாக தாய் வீட்டு சொத்துக்களோ அல்லது நகைகளோ பணங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆக குறிப்பாக ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு கூடுதலான நல்ல பலன்கள் தாயின் மூலமாகவும் அல்லது தகப்பன் மூலமாகவும் நடக்கும். காரணம், நாலாம் நாளிலே இருக்கக்கூடிய நாளிலே உச்சமடைந்திருக்கக்கூடிய குரு பகவான் தாயின் மூலமாகவும், அதே குரு பகவான் ஒன்பது குடைவர் என்பதனால் தந்தையார் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டு என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து குடையவர் சூரிய பகவான். அவர் ஏழிலே நீசமாக இருக்கின்றார். ஐந்திலே கேது இருக்கின்றது. இருந்தாலும் ஆறாம் தேதி November ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஆறிலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழிலே வருவார். நீசம் பெற்ற சூரியனுடன் சேர்ந்து இருப்பதினால் அவர் நீசபங்கமும் ஆவார். மாத பிற்பகுதியில் அவர் எட்டிலே மறைவார். எட்டிலே மறைந்தாலும் குருவினுடைய பார்வை அவர் பூரணமாக வாங்குவார். ஆக மாதம் இரண்டாம் தேதியிலிருந்தே ஐந்தாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். குறிப்பாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். பிள்ளைகள் வகையில் அவங்களுடைய வயதிற்கேற்ற அளவுக்கு அவருடைய வளர்ச்சிகள் இருக்கலாம். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகலாம். பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்புகளும், பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் வாலிப வயதால் இருந்தால் திருமணம், வேலை, உத்தியோகம், பொருளாதாரம் என்று பலவிதமான நன்மைகள் வருவதற்கு ஐந்தாம் வீட்டின் மூலமாக பல பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. குறிப்பாக பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் எட்டிலே மறைந்தாலும் வீடு கொடுத்த செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதினாலும் குருவினுடைய பார்வை பூரணமாக கிடைப்பதினால் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்கள் உங்களை நிச்சயமாக தழுவிக்கொள்ளும். அதற்கு உங்கள் சொந்த ஜாதகம் சா சாதகமாக இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கட்டாயம் வரும். ராசிக்கு ஆறு கூடியவர் புதன். அவர் எட்டிலே ராசிநாதனுடன் இருப்பதினால், ஆறு கூடியவர் எட்டிலே இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் நிச்சயமாக உங்களை ஒன்றும் செய்யாது. அதுவும் குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் ஆறாம் வீட்டு ஆறாம் ஆறாம் வீட்டு அதிபதி புதனுக்கு கிடைப்பதினால் நிச்சயமாக ஆறாம் வீட்டு கெடுதல், வம்பு வழக்குகளோ உடல்நலிகளோ கடன் பிரச்சனை எதுவும் உங்களை அண்டாது. எதாக இருந்தாலும் விமர்சனம் செய்வார், பின்னாலே விமர்சிப்பார்களே தவிர நேரில் எந்த விதமான சங்கடம் உங்களுக்கு வராது என்பதே உண்மை. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஒரு நாள் மட்டும் ஆறிலே இருந்து ஒன்றாம் தேதி மட்டும், ரெண்டாம் தேதி அவர் ஏழிலே ஆட்சி பெறுவார். ஏழு கூடியவர் ஏழு கூடியவர் ஏழு ஆட்சி பெற்று நேரடியாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் கணவன் மனைவிக்குள் அற்புதமான உறவுகள் இருக்கும். எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து அற்புதமாக வாழ்வார்கள். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இந்த மாதம் மிக பெரிய பொற்காலம், அருமையான வாய்ப்பு. மிக அற்புதமான முறையில் திருமண பாக்கியங்கள் கைகூடும். மாத பிற்பகுதியில் சுக்கிரன் எட்டுக்கு மறைவார். மறைந்தாலும் குருவினுடைய பார்வை வாங்கி இரண்டாம் வீட்டை பார்ப்பதனால் பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்றாக சேரலாம். வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ சென்றிருந்தவர்கள் ஒன்று சேரலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமண யோகம் கட்டாயம் அமைந்து குடும்பங்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் பூரணமாக உருவாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடியவர் செவ்வாய். அவர் எட்டில் ஆட்சி பெற்று குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் அவரே ராசிநாதனாக இருப்பதினால் எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் எந்த வகையிலும் உங்களுக்கு கெடுதல் வராது. மாறாக அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் வரும். இளைய சகோதர சகோதரர் மூலமாக சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு பகவான். அவர் தான் வீட்டிற்கு எட்டிலே இருந்தாலும் மறைந்தாலும் தற்காலிகமாக அவர் உச்சமடைந்து இருப்பதினால் குரு சூரிய பகவானுடைய சூரியனுக்கும் அவருடைய பார்வை கிடைப்பதினால் மாத பிற்பகுதியில் ஒன்பதாம் வீடு பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். தந்தையும் தந்தை உறவுகளாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் மகானுடைய ஆசீர்வாதத்தாலும் பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் வரலாம். ச அப்ப அப்படி இல்லை என்றால் உங்களுடைய சொந்த முயற்சியின் மூலமாக உங்களுடைய நல விரும்பிகள் மூலமாக உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் கட்டாயம் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக மாதம் முழுமையாக அதிர்ஷ்டம் கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடிய சனி, அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். பத்தாம் வீட்டையும் பத்தாம் வீட்டு அதிபதியும் குரு பகவான் பார்வை செய்வதனால் இது ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு அமைகிறது. வேலை செய்கிறவர்களுக்கும் சரி, சொந்தமாக தொழில் செய்கிறவர்களுக்கும் சரி, மிக மிக அற்புதமான காலம். பயணங்கள் ஏற்படும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் இடமாற்றங்கள் ஏற்படும். சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு மிக பெரிய அளவிலே சாதனை செய்யலாம். சாதாரண ரோட்டோரம் கடை வைத்திருக்கிறவர்கள் வரை மிகப்பெரிய நிறுவனங்கள் முதல் இந்த காலம் இந்த மாதம் மேஷராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலே தனது சாதனையை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. சரியான முறைகள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனம் கட்டாயம் தேவை. அதிக உழைப்பு இருக்கும். உடல் நலத்தில் சட்டாயம் கட்டாயம் அவசியம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடல் நலத்தில் மட்டும் கூடுதலான அக்கறை கட்டாயம் தேவைப்படும். மற்றபடி தொழில்துறையில் வானமே எல்லை என்கின்ற அளவுக்கு சாதனை புரிவார்கள். அதற்கு காரணம் பத்தாம் வீட்டையும் பத்தாம் வீட்டு அதிபதியும் குரு பகவான் பார் பார்ப்பதே அதற்கு அடிப்படை காரணம். இந்த ராசிக்கு பதினொன்று கூடிய சனி பகவான், அவர் பன்னெண்டிலே இருந்து குரு பகவான் பார்வை வாங்குகின்றார். பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் முகு மிகப்பெரிய வெற்றியும் சாதனையும் செய்வார். பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு எல்லா வகையான நன்மைகளும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். இந்த ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் அவர் நான்கிலே உச்சம் பெற்று தான் வீட்டை பார்ப்பதினாலும் தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினாலும் பன்னெண்டாம் வீட்டிற்கு அவருடைய பார்வையை கிடைப்பதினாலும் இந்த மாதம் உங்களுக்கு ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் சுபவீரிய செலவுகளாகவும் குடும்ப செலவுகளாகவும் உங்கள் பிள்ளைகளுக்கு உண்டான செலவுகளாகவும் ஆன்மீக செலவுகளாகவும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய செலவுகளாகவும் அமையுமே தவிர வீண் விரிய செலவுகள் அமையாது. மேஷராசிக்காரர்களுக்கு அந்த தற்காலிகமாக இருக்கக்கூடிய விரயசனியினுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவிலே கட்டுப்படும். ஆக இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான முன்னேற்றமான மாதமாக இருக்கும். ஆண்களும் பெண்களும் சரியான முறையில் திட்டமிட்டு நீங்கள் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய அளவிலே சாதனை படைக்கலாம்.